Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். எங்கள் சக்திவேல் குமார்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தர்ல, என் அண்ணனாக இருக்கட்டும் என் அண்ணியாக இருக்கட்டும் வர வர அந்த ராஜிக்கு தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த சொத்து கிடைக்கணும்னா ஏதாவது செஞ்சு தான் ஆகணும். அந்த பாண்டியனால் நம்ம அவமானப்பட்டு நின்னது வரைக்கும் போதும், இனி அந்த பாண்டியனை நாம தான் அவமானப்படுத்தணும், அதுக்கு ஏதாவது செஞ்சு தான் ஆகணும்னு சொல்ல, அதுக்கு உடனே குமாரும், என்னப்பா நீங்கள் அந்த பாண்டியனை ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு அவரோட பொண்ணை நான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறீங்க, அந்த அரசிக்கும் எனக்கும் என்னைக்கும் செட்டே ஆகாது, அவள் நம்ம குடும்பத்துக்கு மருமகளாக வந்தால் நல்லாவாப்பா இருக்கும், இந்த திட்டம்லாம் சரிப்பட்டு வராதுப்பா, எனக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க, அதை விட்டுட்டு அந்த பாண்டியனோட பொண்ணு அரசியை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாண்டியனை அவமானப்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காதுப்பா அப்படின்னு குமார் சொல்கிறாரு. அதுக்கு உடனே சக்திவேலும், என்ன குமார், இவ்வளோ நாள் ஆகுது, நீ என்னை எதிர்த்து பேசினதும் இல்லை, நான் சொன்னதை செய்ய மாட்டேன்னு சொன்னதும் இல்லை, அப்படி இருக்கும்போது இதை மட்டும் எதுக்கு வேண்டான்னு சொல்கிற? அந்த பாண்டியன் எவ்வளவோ நம்மளை அவமானப்படுத்திட்டான், இப்போ வரைக்கும் அந்த ராஜியால் தலை குனிஞ்சு நிற்கிறோம், உனக்கு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நானும் தான் ஆசைப்பட்டேன், ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குதே, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாண்டியனும் ராஜியும் தானே, நீ நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்க கூடாது, நம்ம வந்து தலை நிமிர்ந்து இருக்கக்கூடாது, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கக்கூடாதுன்னு பாண்டியன் பெரிய திட்டம் போடும்போது அவன் பொண்ணை வச்சே அவனை அவமானப்படுத்தக்கூடாதுன்னு படுத்துறதுக்கு நாம ஏன் திட்டம் போடக்கூடாது? அதனால தான் சொல்கிறேன், நான் சொன்னதை மட்டும் செய். அவள் காலேஜுக்கு போகும்போதும் அந்த அரசி காலேஜ் முடிஞ்சு வரும்போதும் பின்னாடியே அவகிட்ட போய் பேசு. அது மட்டும் இல்லாமல் அந்த அரசியோட மனசை மாற்றி இந்த கதிர் எப்படி நம்ம வீட்டு பொண்ணை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து இங்கே எல்லாரும் முன்னாடியும் நம்மளை அவமானப்படுத்தினானோ அதே மாதிரி அந்த அரசியை நீயும் கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணி அந்த பாண்டியனை நீ அவமானப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் அந்த அரசி கூட நீ என்ன சந்தோஷமாக வாழ போகிற? அந்த அரசியை நீ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு உனக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த அரசி நம்ம வீட்டில் வந்து நல்லபடியாக வாழ போகிறதே இல்லை அப்படின்னா ஒன்று அந்த அரசி கூட வாழ விட போகிறதும் இல்லை. அந்த அரசி அவமானப்பட்டு நிற்கணும். இந்த அரசி அவமானப்பட்டு நிற்க போயிட்டு அந்த பாண்டியன் எதுவுமே செய்ய முடியாமல் அங்கே தான் பொண்ணுக்கு நினச்ச மாதிரி இல்லாமல் இப்படி ஒரு வாழ்க்கை கிடச்சிருச்சே, அரசி நம்ம பேச்சை மீறி இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாலேன்னு தினமும் அந்த பாண்டியன் அழுகணும். அதுக்காக தான் ஓ மூலமாக நான் இப்படி ஒரு திட்டத்தை போட்டிருக்கேன் அப்படின்னு குமார்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு சக்திவேல். அங்கே மில்லுக்கு போன முத்துவேலும் அங்கே எப்படி வேலை நடக்குதுன்னு ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பொண்ணு வீட்டுக்காரங்க குமாரை பற்றி பேசுறதுக்காக இங்கே முத்துவேலை பார்க்க வந்திருக்காங்க. உடனே முத்துவேலும் குமாரை பற்றி நல்ல விதமாக சொல்லி, ஏற்கனவே நிறைய பிரச்சனை வந்ததால் குமாரோட கல்யாணம் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு, இந்த முறை அப்படி எதுவுமே நடக்கக்கூடாது, என் தம்பி சக்திவேல் என்ன நம்பி தான் இருக்கான், நானும் சக்திவேல் கிட்ட வாக்கு கொடுத்துருக்கேன், அதாவது குமாருக்கு ஒரு நல்ல இடத்துல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்னுட்டு, தன்னுடைய பையனுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்காதான்னு என் பையனும் ரொம்பவே என்னுடைய தம்பியும் ரொம்பவே மனவேதனையில் இருக்கான் அப்படின்னு யோசித்த முத்துவேலும் அவங்கக்கிட்ட நல்லபடியாக பேசி, இங்கே பொண்ணு பார்க்கறதுக்கு நாங்களே வரோம், அது மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்பத்தை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எந்த ஒரு காரணத்தையும் காட்டி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உங்கள் பொண்ணும் இப்போ பாண்டியனோட வீட்டில் தான் வந்து மருமகளாக இருக்கான்னு தெரியும், பாண்டியனும் உங்கள் பொண்ணை நல்லபடியாக படிக்க வைக்கிறாரு அப்படின்ற விஷயமும் எங்களுக்கு தெரியும், இதை பற்றி நாங்கள் பேசவும் வந்து விருப்பப்படலை, குமார் வந்து எங்கள் பொண்ணுக்கு வந்து செட் ஆகும்னு நினைக்கிறோம், அதனால் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க பேசி முடிவெடுக்கலாம்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே மில்லிலிருந்து வீட்டுக்கு வந்த சக்திவேலும் ரொம்பவே சந்தோஷமாக இந்த விஷயத்த சக்திவேல்கிட்டையும் குமார்கிட்டையும் சொல்லணும்னு சொல்லிட்டு அங்கே வர குமாரும் இங்கே சக்திவேலும் ஏற்கனவே முத்துவேல் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா எதுக்கெடுத்தாலும் வர வர ராஜிக்கு அண்ணன் வந்து சப்போர்ட் பண்ணுறதால இங்கே ராஜியவும் கதிரையும் ஏற்றுப்பாரோ, என்னையும் குமாரையும் ஒரு வேளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டா நாங்கள் என்ன செய்யறது, இந்த சொத்து என்னவோ என் பையனுக்கு தான் கிடைக்க போகுதுன்ற சந்தோஷத்தில் இருந்தேன், அண்ணன் ரொம்ப மனசு மாறிக்கிட்டே இருக்காரே அப்படின்னு சொல்லி இங்கே யோசனை பண்ணிட்டு இருக்க சக்திவேல் கொஞ்சம் கொஞ்சமாக முத்துவேல் பேச்சை கேட்காம எதிர்த்து பேசுகிறதும் இங்கே முத்துவேலுக்கு மரியாதை கொடுக்காம பேசுகிறதும் அப்படியுமாவே நடந்துக்கிறாரு. இதனால் முத்துவேல் எப்படியாவது சக்திவேல் கிட்ட பேசி குமாருக்கு நல்லபடியாக கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த சொல்கிறாரு. இங்கே முத்துவேலும் சக்திவேல் கிட்ட இங்கே நம்ம மில்லுக்கே குமாரை பற்றி பேசவும் கல்யாணம் முடிவெடுக்கவும் வந்திருந்தாங்க. நானும் குமாரை பற்றி நல்ல விதமாக சொல்லியிருக்கேன், பொண்ணு பார்க்கறதுக்காக வர சொல்லியிருக்காங்க. ஆமாம் தம்பி, நீ என்ன முடிவெடுத்திருக்கேன்னு கேட்க, அண்ணா குமார் என்னோட பையன், அவனுக்கு வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னதான் நம்ம பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட போய் பேசினாலும் உங்கள் பொண்ணு ராஜி பண்ண வேலையால் கல்யாணம் வரைக்கும் போயும் அந்த சம்மந்தம் வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இனியும் உங்களையோ இல்லை மற்ற யாரையும் நம்ப நான் தயாராக இல்லை. என் பையன் குமாரோட கல்யாண விஷயத்த நானே பார்த்துக்கிறேன். இல்லை அவனா ஏதாவது ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கூட அதை நான் கல்யாணம் பண்ணி வைக்க தயாராகவே இருக்கேனே தவிர்த்து மற்றபடி குமாரோட கல்யாணத்தை பற்றி நீங்கள் யாரும் பேசவும் வேண்டாம், அதில் தலையிடவும் வேண்டாம். நீங்கள் சொன்ன இடத்துல போய் நான் பொண்ணு பார்க்க போகிறதும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு சக்திவேல். உடனே இங்கே குமாரோட அம்மாவும், என்னங்க பேசுகிறீங்க, நம்ம பையனுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு, அதை பார்த்து நம்ம முடிவு பண்ணலான்னு உங்கள் அண்ணன் சொல்லிட்டு இருக்கும்போது அவரை எதிர்த்து பேசுகிற மாதிரி இப்படி யாரும் தலையிடாதீங்க, என் பையன் வாழ்க்கையை நானே பார்த்துக்கிறேன், அவனுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறீங்களே, இத்தனை நாள் வரைக்கும் நீங்களும் நானும் நல்லா இருக்கணும்னு மாமா நினச்சது இல்லையா என்ன, அப்புறம் எதுக்குங்க இப்படி எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் அப்பத்தாவும், ஆமாம் சக்தி, நீ என்ன குமாரை வந்து தனியாக பிரித்து பார்த்துட்ருக்க, இங்கே முத்துவேல் என்ன குமாரை தன்னுடைய பையனாக தானே வளர்த்துட்ருக்கான், அப்படி இருக்கும்போது நீ என்ன உங்கள் அண்ணன் பார்க்குற சம்மந்தத்தையே வேண்டான்னு சொல்லி இப்படி எதிர்த்து பேசுறியேடான்னு கேட்க, அம்மா இத்தனை நாள் வரைக்கும் அண்ணன் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பார், குமாரை தன்னுடைய பையனாக பார்ப்பாருன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னைக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடி இங்கே குமார் அவமானப்பட்டு நின்னப்ப அண்ணனும் அண்ணியும் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தாங்களோ அன்னைக்கே தெரிஞ்சு போச்சு இவங்க எல்லாருமே ராஜிக்கும் அந்த பாண்டியன் குடும்பத்துக்கும் தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னுட்டு. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன என் பையனுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற ஆசையிலையா பண்ணிட்டு இருக்காங்க? ஒன்றும் கிடையாது. இனி நான் யாரையும் நம்ப போகிறது இல்லை. எனக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் குமாரே யாரையாவது விருப்பப்பட்டா கூட அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைக்க நான் தயாராக இருக்கேன். ஏன் ராஜி விருப்பப்பட்ட வாழ்க்கையை அவ தேர்ந்தெடுக்கும் போது குமாருக்கு மட்டும் அந்த உரிமை இல்லையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு குமாரையும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. இப்படி சக்திவேல் தன்னை எதிர்த்து பேசினதாலையும் குமாரோட வாழ்க்கையில் கல்யாண விஷயத்தில் இனி தலையிடக்கூடாதுன்னு சொன்னதாலையும் முத்துவேல் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காரு. இங்கே அப்பத்தாவும் முத்துவேல் கிட்ட, பாத்தியா முத்துவேலு, இத்தனை நாள் உன் பேச்சை மீறாமல் இருந்தா உன் தம்பி இப்போ என்னென்னவோ பேசிட்டு போகிறான், இதுலையாவது புரிஞ்சுக்கோ அந்த சக்திவேலோட மனசை. அது மட்டும் இல்லாமல் இந்த சக்திவேலும் குமாரும் என்ன பெரிய திட்டம் போட்டிருக்காங்கன்னு வேற தெரியலையே, இப்படி என் பையன் கல்யாணத்தை நானே நடத்திக்கிறேன் அப்படின்னு பேசிட்டு போயிருக்கானே, இவனால் இன்னும் என்னென்ன பிரச்சனைலாம் வரப்போதோ தெரியல அப்படின்னு இங்கே அப்பத்தா வேற ரொம்ப வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோமதியும் இந்த ராஜி வேற டியூஷன் எடுக்க போகணும் அப்படின்னு ரொம்ப அடம்பிடிக்கிறா, ஆசைப்படுறா. இந்த வீட்டுக்காரர்கிட்ட சொன்னால் அவர் புரிஞ்சுப்பாரான்னு தெரியல, பாண்டியன் கிட்ட பேசாமல் பேசி பார்ப்போம், புரிய வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கடையிலேருந்து வந்ததுக்கப்புறமா கடையோட கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது கோமதி ராஜியை பற்றி பேசுறதுக்காக போகிறாங்க. இங்கே கோமதியும் பாண்டியன் கிட்ட, என்னங்க இம்புட்டு நேரம் ஆகுது, நீங்கள் இன்னும் தூங்கவே வரலையேன்னு சொல்லி கேட்க, இல்லை கோமதி, நிறைய கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க வேண்டியது இருந்தது. அன்னைக்கு வேற எனக்கு பிறந்த நாளுன்னு ஒழுங்காக கடையில் என்ன நடந்துச்சுன்னு கூட நான் கவனிக்கவே இல்லை, அதான் எல்லாம் சரியாக இருக்கான்னு கணக்கு வழக்கு பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே கோமதி சொல்கிறாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்க, ஆனால் நான் சொன்னால் நீங்கள் கோவப்படுவீங்கன்னு தெரியும், வேற வழி இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு உடனே பாண்டியனும், என்ன கோமதி என்கிட்ட பேச உனக்கு என்ன இவ்வளோ தயக்கம், ஏன் இவ்வளோ பயந்துட்டுருக்க, யாரை பற்றி பேச போகிற அப்படின்னு கேட்கும்போது, எல்லாம் நம்ம ராஜியை பற்றி தாங்கன்னு சொல்ல, ராஜிக்கு என்ன, அந்த பிள்ளை ராஜி இப்போ நல்லா படிச்சிட்ருக்கு, படிப்பு முடிஞ்ச உடனே அவளுக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கும், மீனா மாதிரி கை நிறைய சம்பாதிக்க போகிறா, வீட்டுக்கும் ஒரு நல்ல மருமகளாக இருக்கா ராஜி, நம்ம 3 மருமகளும் நல்ல தங்க மாதிரி தான், நமக்கு ஏற்ற மருமகளாக அமைஞ்சிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க, இருந்தாலும் ராஜி ரொம்பவே ஆசைப்படுறா, ஆனால் நீங்கள் தான் வேண்டான்னு சொல்கிறீங்கன்னு சொல்ல, ஆமாம் ராஜி அப்படி என்னத்தை ஆசைப்படுறா அப்படின்னு கேட்குறாங்க. ராஜி டியூஷன் எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏற்கனவே ராஜி டியூஷன் எடுத்த இடத்துல அந்த பிள்ளைங்க படிக்கவே மாட்டாங்களாம். ஆனால் ராஜி டியூஷன் எடுத்ததுக்கப்புறமா தான் அந்த 2 பிள்ளைங்களும் நல்லா படித்து அதிகமான மார்க் வாங்குறாங்களாம். மறுபடியும் எங்கேயும் போய் அந்த பிள்ளைங்க படிக்க மாட்டோம், ராஜி அக்கா வந்தால் தான் டியூஷனில் நாங்கள் நல்லா படிப்போம்னு ரொம்ப அடம்பிடிக்கிறாங்களாம். அந்த 2 பிள்ளைகளுடைய அம்மாவும் ராஜிக்கு ஃபோன் பண்ணி, உன்னால் முடிஞ்சால் உன் மாமனார்கிட்டையும் அத்தைக்கிட்டையும் கேட்டுட்டு கண்டிப்பாக வந்து நீதாம்மா டியூஷன் எடுக்கணும், உன்னால தான் என் பசங்க நல்லா அதிகமான மார்க்கெல்லாம் வாங்குறாங்கன்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க போல். ராஜிக்கு என்ன செய்யனே தெரியலங்க. ஒரு பக்கம் நீங்கள் டியூஷன் எடுக்க போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, இன்னொரு பக்கம் அந்த பசங்களோட அம்மா சித்ராவும் ராஜிக்கிட்ட இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
அதான் ராஜிக்காக உங்ககிட்ட பேசலாமேன்னு வந்திருக்கேன் அப்படின்னு கோமதி சொல்ல, இங்கே பாண்டியனும் அப்போ என்ன சொல்ல வர, ராஜி டியூஷன் எடுக்க போக ஆசைப்படுறாளா, நான் ராஜியா டியூஷன் எடுக்க அனுப்பணுமா, இதை பற்றி தான் பேச வந்தியா கோமதி அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். அதுக்கு கோமதியும் ஆமாங்க நான் சொல்லிட்டேன், இதை பற்றி நீங்கள் என்னங்க முடிவெடுக்க போகிறீங்க, அவள் போயிட்டு வரட்டுங்க, படித்து முடிச்சுட்டு மீதியான நேரத்தில் இங்கே வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் இங்கே தங்கமயில் மீனான்னு எல்லாரும் பார்த்துக்குறோம். இங்கே ராஜி ஆசைப்படுறதுலையும் தப்பு இல்லையேங்க, நம்ம வீட்டு மருமக என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நாம தானே முடிவெடுக்கணும். என் அண்ணனுங்க சொல்லிட்டாங்கன்னுட்டு ராஜியை வந்து டியூஷன் எடுக்க போகாமல் விட்டா ராஜி ஆசைப்படுறதுலையும் தப்பு இல்லையேங்க, படித்த பிள்ளைங்க வெளியில் போய் வேலை செஞ்சால் என்னங்க தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதுக்கு உடனே பாண்டியனும் வேலை செய்கிறதெல்லாம் தப்பே இல்லை கோமதி, ஆனால் படித்து முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகட்டும் தான் நானும் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ அந்த ரெண்டு பிள்ளைகளும் இங்கே ராஜி டியூஷன் எடுத்தால் தான் படிப்பேன்னு சொல்லி ரொம்ப அடம்பிடிக்கிறாங்கன்னு வேற சொல்கிறியே, இத்தனை நாள் நான் யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன், வெளியில் போய் டியூஷன் எடுத்தால் எப்படியும் ராஜி அப்பா சித்தப்பா குமார் மூலமாக பெரிய பிரச்சனை வரும்னுட்டு. இனி என்ன பிரச்சனை வந்தால் எனக்கு என்ன, நம்ம வீட்டு மருமக அவளே ஆசைப்படும் போது போகக்கூடாதுன்னு எத்தனை நாள் தான் நானும் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். பேசாமல் ராஜிக்கிட்ட சொல்லு, நல்லபடியாக போய் டியூஷன் எடுத்துகிட்டு கவனமாக வீட்டுக்கு வரணும்னு சொல்லி அனுப்பு. வேறு என்ன செய்கிறது, நான் எவ்வளவோ சொல்லி புரிய வச்சுட்டேன், யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, வேற நான் தான் உங்கள் வழிக்கு வர வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக பாண்டியன் மறுபடியும் ராஜி டியூஷன் எடுக்க போகலாம் அப்படின்னு தன்னுடைய முடிவை கோமதி கிட்ட சொல்கிறாரு. இதை கேட்ட கோமதியும் என்னங்க சொல்கிறீங்க, நிஜமாவே ராஜி அப்போ டியூஷன் எடுக்க போகிறதுல நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களாங்க? நீங்கள் என்னவோ வேண்டான்னு சொல்லிடுவீங்க, டியூஷன் எடுக்க நீங்கள் ஒத்துக்கவே மாட்டீங்க, ராஜி மாதிரியே நீங்களும் ரொம்ப அடம்பிடிப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் ராஜிக்காக இப்படி மனசு இறங்கி வந்து ராஜியை டியூஷன் எடுக்க அனுப்புவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு கோமதி ரொம்பவே பாண்டியனோட முடிவால் சந்தோஷத்தில் இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் கோமதி இங்கே வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கும்போது மீனாவும் ராஜியும் வர உடனே கோமதியும், ஏ ராஜி பார்த்தல, உங்கள் மாமாவோட பிடிவாதத்தையே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு நீ டியூஷன் எடுக்கிறதுக்கு உன் மாமா கிட்டேயே நான் பர்மிஷன் வாங்கிட்டேன், நீ இன்னையிலேருந்து தாராளமாக போய் டியூஷன் எடுக்கலாமா, நேற்று உன் மாமா கிட்ட பேசினேன், உன் மனசை புரிஞ்சுக்கிட்டாரு, நீ ஆசைப்பட்டதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு, இனி நீ டியூஷன் எடுக்க போகலாம், வீட்டுக்கு தெரியாமல் போகிறது தான் தப்பு, என் மருமக கேட்டுட்டு தானே போகிறா, அவள் தாராளமாக போய் டியூஷன் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ரெண்டு பசங்களுக்கும் உன் மூலமாக நல்ல ஒரு படிப்பை சொல்லிக் கொடு, அங்கே டியூஷன் எடுக்க போகிற இடத்துல நல்ல பேர் வாங்கு, அது மட்டும் இல்லாமல் கவனமாக அதே மாதிரி வீட்டுக்கும் வா, உன் மாமாவே பர்மிஷன் கொடுத்துட்டாரு, இனி உனக்கு சந்தோஷம் தானே, அடிக்கடி உண்மையெல்லாம் என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடுவேன், என் அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுவேன்னுட்டு இப்படி சொல்லிட்டு இருக்காம இனி புரிஞ்சிருச்சுல நீ டியூஷன் எடுக்க போகலாம் அப்படின்னு கோமதி சொல்லவும் இதை எதிர்பார்க்காத ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு தெரியும் மாமா கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறிக்கிட்டே வராரு, நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் புரிய வச்சிங்கன்னா கண்டிப்பாக மாமா ஒத்துப்பாருன்னு தெரிஞ்சுதான் உங்கள் மூலமாகவே நான் பர்மிஷன் வாங்கினேன், ரொம்ப thanks த அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு அம்மாவாக இருந்து எனக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு தரீங்க த அப்படின்னு சொல்லி இங்கே ராஜியும் ரொம்பவே கண் கலங்குறாங்க. மீனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, ராஜி நினச்ச மாதிரியே ராஜி ஆசைப்பட்ட மாதிரியே மறுபடியும் டியூஷன் எடுத்து சம்பாதிக்க போகிறா, அதுவும் மாமாவே ஒத்துக்கிட்டாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க மீனாவும் ராஜியும். இன்னொரு பக்கம் குமார் யோசிக்கிறாரு, அப்பா சொன்னதை மீறி எதுவும் செய்ய முடியாது, பேசாமல் இந்த பாண்டியனோட பொண்ணு அரசியை விரும்புகிற மாதிரி நடித்து அவளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு, எப்படி அந்த கதிர் எங்கள் வீட்டு பொண்ணு ராஜியை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு வந்து எங்கள் எல்லாரையுமே அவமானப்படுத்தினானோ அதே மாதிரி இந்த பாண்டியனையும் நான் அவமானப்படுத்தணும், அது அப்படி தானே அப்பாவும் சொல்லியிருக்காரு, வேற வழி இல்லை, இதுதான் செஞ்சாகணும் அப்படின்னு நினச்ச குமார் அரசி காலேஜுக்கு போகும்போதும் வரும்போதும் பின்னாடியே போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அரசிக்கிட்ட பேசுறதுக்காக அங்கே முன்னாடி முன்னாடி போய் நிற்கிறாரு. ஆனால் அரசி ரொம்ப கோவமாக இங்கே குமாரை திட்டி அனுப்பிடுறாங்க. உங்கள் குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஆகவே ஆகாது, எப்போ பார்த்தாலும் ராஜி அண்ணியை வழிமறிச்சு அங்கே காலேஜுக்கு போயிட்டு வரும்போது திட்டிக்கிட்டே இருப்பீங்க, இப்போ எதுக்கு ஏன் முன்னாடி வந்து நிற்கிறீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கவே இல்லை, முதல்ல போங்க, இன்னொரு தடவை இப்படி செஞ்சீங்க கதிரண்ணக்கிட்டையும் செந்தில் அண்ணன் எல்லார்கிட்டையுமே நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே குமாரும், நீ யார்கிட்ட சொன்னாலும் நான் பயப்பட போகிறதில்ல, நான் மறுபடியும் மறுபடியும் இப்படி தான் வந்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே அரசிக்கு ஒன்றுமே புரியல, குமார் எதுக்காக இப்படி வந்து நம்மக்கிட்ட பேசணுன்ட்டு வராரு, இப்படிலாம் அவன் நடந்துக்கிற ஆளே கிடையாது, என்னாச்சு இந்த குமாருக்கு அப்படின்னுட்டு இந்த விஷயத்த வீட்டில் சொன்னால் பெரிய பிரச்சனையாயிரும், அதனால அமைதியாக இருந்துருவோம், போக போக பார்ப்போம் என்ன நடக்குதுன்னுட்டு அப்படின்னு அரசியும் இதை பெருசாகவே எடுத்துக்கல. ஆனால் குமார் திட்டம் போட்டு இப்படி செய்கிற விஷயம் அரசிக்கு தெரியாததுனால எதையுமே பெருசாகவே எடுத்துக்காமல் இருக்காங்க. அடுத்த நாள் அரசி காலேஜ் முடிச்சுட்டு பஸ்ஸில் வந்துட்டே இருக்கும்போது அங்கே போன குமாரும் ரொம்பவே கோவமா, என்ன எத்தனை முறை சொல்லிகிட்டு இருக்கேன், நான் உன் பின்னாடி வரேன், உன்னை நான் விரும்புகிறேன்னு தெரிஞ்சிருந்தும் பார்க்காத மாதிரியே போயிட்டுருக்கியே, இப்போ சொல்கிறேன், நான் கல்யாணம் முடித்தா உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன், நீ என்னை விரும்பினாலும் சரி, என்னை நீ வந்து வேண்டா வெறுப்பாக ஒதுக்கி வச்சாலும் சரி, நீ தான் வந்து எனக்கு மனைவியாக வரப்போகிற அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத அரசியும், என்ன இந்த குமார் எப்போ பார்த்தாலும் ராஜி அன்னைக்கும் கதிர் அண்ணனுக்கும் இவனால் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், இப்போ என்னடானா என்ன விரும்புகிறேன்னு சொல்கிறான், இவனை சாதாரணமாக இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, இந்த விஷயத்த பேசாமல் கதிரண்ணங்கிட்ட சொல்லிட வேண்டியதுதான், அப்பா கிட்ட சொன்னால் இன்னும் பெரிய பிரச்சனையாயிருமே, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு அரசியும் ரொம்பவே பயத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே கோமதி அரசி வீட்டுக்கு வந்த உடனே காஃபியெல்லாம் கொடுத்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அரசிக்கு இங்கே குமார் பேசுனது மட்டுமே ஞாபகத்தில் இருக்குது. இந்த குமார் குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஆகவே ஆகாது, அப்படி இருக்கும்போது இந்த குமார் வந்து என்ன விரும்புகிறதா சொல்லிட்டு போயிருக்காரு, என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே அரசியை கவனிக்கிறாங்க. எப்பயுமே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க அரசி ரொம்ப அமைதியாக எதையோ பற்றி யோசிக்கிறாளேன்னு சொல்லிட்டு இங்கே மீனாவாக இருக்கட்டும் ராஜினி எல்லாருமே அரசிக்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. ஆனால் அரசி ரொம்பவே சோகமாக இருக்காங்க. பழனியும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அரசிக்கிட்ட கேட்குறாரு, ஏன் அரசி சாப்பிடும்போது கூட பேசிக்கிட்டே இருப்பியே, பேசாமல் வாயை மூடிட்டு சாப்பிடுன்னு உங்கள் அப்பாவே சொன்னால் கூட நீ கேட்க மாட்டே, இன்னைக்கு என்ன இம்புட்டு அமைதியாக இருக்க, என்ன விஷயம், என்ன எக்ஸாமில் எதுவும் பாஸ் ஆகலையா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை அவ்வளவுதான், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. இங்கே கதிர் மெதுவாக அரசிக்கிட்ட போய் பேசுகிறாங்க. ஏன் அரசி என்னாச்சு, அண்ணங்கிட்ட சொல்ல மாட்டியா, ஏதோ பிரச்சனைன்னு சொன்னியே அப்படின்னு விசாரிக்கும் போது தான் இங்கே அரசி அழுதுகிட்டே இந்த விஷயத்த வந்து கதிர்கிட்ட சொல்கிறாங்க. இல்லைண்ணா 2-3 நாளாக நானும் பார்த்துட்ருக்கேன், இந்த குமார் நான் காலேஜுக்கு போகும்போதும் வரும்போதும் பின்தொடர்ந்து வந்து என்கிட்ட பேசணும்னு நினச்சாரு. ஆனால் நான் எதுக்குமே இடம் கொடுக்கல. ஆனால் இன்றைக்கி ரொம்ப கோவமாக வந்த குமார், நான் கல்யாணம் பண்ணால் உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் உன்னை விரும்புகிறேன், நீ என்னை விரும்பலனாலும் பரவாயில்ல, நான் உன்னை எப்படி கல்யாணம் பண்ணி காட்டுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குன்னு சொல்லி அரசி குமாரால் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே கதிர்கிட்ட சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு காலேஜ் போகவே பிடிக்கல, காலேஜ் போகும்போதும் அந்த குமார் வரதால் எனக்கு என்ன செய்யனே தெரியல, பயமாக இருக்குது அப்படின்னு கதிர்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு கதிரும், நீ ஏன் இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லறேன்னு கேட்க, ஏற்கனவே அன்னைக்கு அப்பா குமாரை வெளுத்து வாங்கிட்டாங்க, மறுபடியும் ரெண்டு வீட்டுக்கடையிலையும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நான் ரொம்ப அமைதியாகவே இருந்துட்டேன்னு சொல்லும்போது இங்கே கதிர் சொல்கிறாரு, அந்த குமாரை அன்னைக்கே சும்மா விட்டுருக்கக்கூடாது, சும்மா விட்டது தான் இப்போ வந்து பெரிய பிரச்சனையில் வந்து முடிய போகுது போல், நீ அமைதியாரு, நீ எப்பயும் போல் காலேஜுக்கு போ, இந்த குமாரால் உன் படிப்புக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வரவே கூடாது, அந்த குமாரை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அங்கே பார்ட் டைம் வேலைக்கு போயிட்டு வரும்போது எதிரில் குமார் வராரு. குமாரை பார்த்த கதிருக்கு ரொம்ப கோவம் வருது. என் தங்கச்சியவே பின்தொடர்ந்து போனது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சிக்கிட்டேயே இவ்வளோ தைரியமாக வந்து நான் உன்னை விரும்புகிறேன்னு சொல்லி பேசியிருக்கான்னா கண்டிப்பாக நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காக தான் இந்த குமார் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கான். இந்த குமாரை சும்மா விடவே கூடாது. என்னை பார்த்தா முறைச்சிட்டு போகிறான், என் தங்கச்சிக்கிட்ட பேசுகிறான்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு திட்டம் இருக்குது. இந்த குமார் வேணும்னே தான் இப்படி பண்ணிகிட்ருக்கான். இவன் தங்கச்சியை விரும்பவும் இல்லை, அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழணும்னு யோசிக்கிறவனும் இந்த குமார் கிடையாது அப்படின்னு நினச்ச கதிர் அங்கே குமாரை போயிட்டுருக்கும்போது அங்கே குமாரை கூப்பிட்டு பேசுகிறாரு. ஆமாம், நீ என் தங்கச்சி அரசிக்கிட்ட என்ன பேசுனேன்னு கேட்க, அதுக்கு குமாரும், நீ என் தங்கச்சியை ஏமாற்றி கூட்டிகிட்டு போய் என் குடும்பத்தை அவமானப்படுத்தினால அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆகாமல் வந்த வரன் எல்லாமே கை கூடாமல் இருக்குதுன்னா அதுக்கு காரணம் நீ என் தங்கச்சியை ராஜியை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு எங்களை அவமானப்படுத்தினதுனால தான். இப்போ நான் உங்களை சும்மா விட போகிறதில்ல, நீ எப்படி செஞ்சியோ அதே தான் நானும் செய்ய போகிறேன். நீ என்ன சொன்னாலும் சரி, நான் தான் உன் தங்கச்சி அரசியை கல்யாணம் பண்ண போகிறேன். கல்யாணம் பண்ணால் உங்கள் அப்பா அவமானப்பட்டு நிற்பார்ல அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு குமார். இதை கேட்டு தாங்க முடியாத கதிரும், என் அப்பா அவமானப்பட்டு நின்னா நாங்கள் பார்த்துட்டு சும்மா விட்டுருவோமா, அதுவும் ஒன்னாலன்னு சொல்லி உன்னை ஏற்கனவே சும்மா விடக்கூடாதுன்னு உன் மேலே ரொம்ப கோவத்தில் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நீ வசமாக மாட்டிக்கிட்ட, இவ்வளோ பெரிய திட்டம் போட்டு என் தங்கச்சிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு குமாரை வெளுத்து வாங்குறாரு கதிர். இனி என் தங்கச்சி அரசி பக்கமும் வரக்கூடாது, என் குடும்பத்தை நீ அவமானப்படுத்தணுன்ற எண்ணமும் உனக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி பலார் பலார்னு வைக்கிறாரு, வெளுத்து வாங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நீ என்ன திட்டம் போட்டாலும் அது என்னைக்கும் பழிக்கவே பழிக்காது அப்படின்னு கதிர் ரொம்ப கோபமாக இருந்ததால் அரசிக்காக பேசி தன்னுடைய அப்பா யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்க நான் விடமாட்டேன்னு சொல்லி பேசினது மட்டும் இல்லாமல் அதே கோவத்தில் குமாரை ரொம்பவே வெளுத்து வாங்கிடுறாரு. குமாரும் அங்கே தாங்க முடியாமல் அங்கேருந்து உடனே கிளம்பி போக இங்கே கதிர் சொல்கிறாரு, உங்கள் அப்பா கிட்டேயும் சொல்லி வை, நீ மட்டும் இல்லை உங்கள் அப்பா என்ன திட்டம் போட்டாலும் அது எங்கள் குடும்பத்தில் என்றைக்கும் பழிக்க நான் விடமாட்டேன், எங்கள் அப்பாவுக்கு உறுதுணையாக நாங்கள் எல்லாருமே இருக்கோம் அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் குமார் ரொம்ப கோவத்தில் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து கதிரும் நடந்த எல்லா விஷயத்தையுமே அரசிக்கிட்ட சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. நீ எதுக்கும் பயப்படாத அரசி, இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லிட்டேல்ல, அந்த குமாரை இன்னைக்கு நான் வெளுத்து வாங்கிட்டேன். அவன் வேணும்னே திட்டம் போட்டு தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம அப்பா அவமானப்பட்டு நிற்பாங்கல்ல, அதனால தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்கான். நீ எதுக்குமே கவலைப்படாத, அவன் மறுபடியும் வந்து ஏதாவது பிரச்சனை செஞ்சா என்கிட்ட சொல்லு, அவனை நான் சும்மா விடவே மாட்டேன்னு சொல்லி அங்கே அரசிக்கு உறுதுணையாகவும் எப்பயுமே பக்கபலமாகவும் நான் இருக்கேன் அப்படின்னு கதிர் இங்கே சக்திவேல் மேலேயும் குமார் மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்காரு.